எங்க மாடு பிடிங்க, மாட்டுக்கெல்லாம் தள்ளி போய்க்குங்க. ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர் பிடி. அழகு அழகு மாடு சூப்பரியா, அழகு அழகு விடல. ஆகா ஆளை பார்த்து வரட்டுதியா, ஆளை பார்த்து வரட்டுதியா. பிடி ஆக ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு, அழகுடா, தொட்டு பாப்பா, அழகா சுத்துதியா, சூப்பர் சூப்பரியா சூப்பரியா, அழகடா மாடு சூப்பரு, மாடு சூப்பர், அழகா சுத்துதியா. எங்க பிடிவா போற ஆளு? ஏய் கொம்புல விழு, துமிழ்ல விழுவாப்பா.
மாடு பிடிவல்லப்பா, மாடு பிடிவல்ல உள்ள மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அழகிய மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. எங்க ஒரு ஆளு சுண்டுதியா, அழகா சுண்டுது, அழகா அழகா, அப்புறம் அற்புதம்யா, சூப்பர்யா, அழகான மாடியா.
ஆகா ஆகா மாடு நல்ல மாடு, அருமையான மாடு, மாடு அருமையான மாடுப்பா, மாடு நல்ல மாடுப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எங்க எங்க பக்கத்துல வாங்க பாப்பா, ஒரு ஆள் பக்கத்துல போ. சூப்பர் மாடியா, வெற்றி பெற்றதுயா.
மாடு வெற்றி பெற்றது.
அழகு அழகு, விட்டுறாத விட்டுறாத. ஏ கயிறை கழட்டி விட்டு விடுங்கப்பா கரெக்டா. பிடியா, ஏய் துமுல பிடியா, துமுல பிடியா, விடலையா.
ஏய் ஏய் ரகே, அந்த ஒரு சைக்கிளை கலட்ட சொல்லு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா, வீரன் சூப்பர்யா, வீரன் வீரன் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த சைக்கிள் சைக்கிள்
பிடி பாப்பா, ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு பாப்பா, அழகா நிக்குது பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள்
எங்க பக்கத்துல பாப்பா, எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
தம்பி தம்பி புடிங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா.
ஏய் நிக்குது பக்கத்துல, ஒரு ஆள் போய்
புடிப்பா யாரோ ஒரு ஆள்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
கொடு, ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர், அழகா நான் போய்ப்பா, அழகா விரட்டுப்பா, சூப்பரியா, அழகான மாடியா, அழகு அழகா அழகா சூப்பரியா, பிடி பாப்பா, அழகியா அழகு சூப்பர், சுண்டுதியா சுண்டுது, ஒரு ஆள் தொடு பாப்பா, தொட்டு தொட்டு பாரு, அழகு அழகு அழகுடா.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம் ஒண்ணு, தங்க மோதிரம் ஒண்ணுப்பா. அழகு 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 சூப்பர்.
மாடு நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது, ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு, அழகா வந்து மல்லிகை பூ வச்சு சுத்துதுப்பா. அழகு அழகு சூப்பரியா, பிடிச்சு விட்டுறாத, அழகு அழகா, அழகான மாடு, அழகான வீரனியா, எங்கெங்கேயோ போறானியா, விடலையா, அழகான மாடியா.
சைக்கிள் கொடுக்கணுமா? ஏய் மாடு மாடு
மாடு மா வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
சரி வழங்கும் தங்க காசு.
ஆகா ஆகா சூப்பர் காளையா, அழகான காளையா, அழகு மாடு வெற்றி பெற்றது.
அப்ப மாடு பிடி விடவில்லை, மாட்டு உரிமையாளர் அவர்களுக்கு தங்க
அவர் மாட்டுக்காரையா விரட்டுதியா, சூப்பரியா, அழகையா, அழகா சுத்துது.
ஒரு ஆள் ஒரே ஆள்
அப்பா மாட்டுக்காரையா அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வாப்பா, மாடு உள்ள போயிடாப்பா. மாடு சரி.
ஏய் தம்பியலா, ஏய்
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, பிடியா,
இளைஞர் நலன் உள்ள அருமைப்பா,
புடியா புடியா.
அழகுடா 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 அழகா, வீரன் சூப்பர்,
அருமை அருமை
ஏய்
வீரன் சூப்பரியா, பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி,
அருமை. புடி புடிப்பா.
புடி.
ஒரு ஆள் பிடி, சூப்பர் சூப்பரியா சூப்பரியா, வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர் சூப்பர். மாடுபிடி சூப்பர். வாப்பா, மாடுபிடி வீரருக்கு ஒரு தங்க காசை மாட்டுமுடி இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்.
அடுத்து
மாட்டை
ஆஹா
மாடை பிடிக்கல பேச்ச
பிடிச்சு பார்,
ஆஹா அழகு
மாத்திருவான்.
மாட்டை பிடி பிடி, மாடு பாரு, மாடு பாரு, சூப்பர்.
அழகு சூப்பரியா, அழகா சுத்துதியா, அழகா சுத்துதியா, அழகா நல்ல சூப்பரியா, அழகா அழகா அழகையா
மாட்டை பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஏய்
சூப்பர். அங்க வேற குத்துது, எங்க பக்கத்துல போ பாப்பா, பக்கத்துல போ, பக்கத்துல நெருங்கு, பக்கத்துல நெருங்கியா
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் மாடை
பாப்பா, எங்க தொடு தொட்டு பாரு பாப்பா, அழகா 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 வேற சூப்பரா, எங்க பக்கத்துல போ பாப்பா, அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
வா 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 வா. ஏய் தொட்டு, ஏய் வா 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 வா. சூப்பர் சூப்பர். மோதிரம் இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு அமைச்சர் ஒரு மோதிரம் வழங்குறாரு.
எங்க பசங்களை முன்னாடி வாங்க பாப்பா, அழகா சூப்பர் சூப்பர், அழகை ராஜேஷ் மாடு சூப்பர்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க மோதிரம், ஒரு தங்க மோதிரம் இந்த மாட்டு உரிமையாளருக்கு
கொடுத்துரு, அங்க அங்க ஸ்லீப் கொடுத்துருப்பா
மாட்டுக்காருக்கு மாட்டுக்கார்
வழங்குறாரு.
கொடுத்துட்டு.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க காசு.
அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் வாப்பா. போன மாட்டோட உரிமையாளர், போன மாடு, போன மாடோட உரிமையாளர்.
ஏய் ஏ தங்க மோதிரம் வாங்கிக்கோங்கப்பா.
ஆ ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போ, சூப்பர் சூப்பர், அவரே குத்துது பாரு, இதுக்கு தான் சொல்றது தள்ளி போன்னு.
ஏ மாடு,
அழகு.
ஏ தங்க மோதிரம் வாங்கிக்கோங்கப்பா.
ஆ ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போ, சூப்பர் சூப்பர், அவரே குத்துது பாரு, இதுக்கு தான் சொல்றது தள்ளி போன்னு.
ஏ மாடு,
அழகு. அடுத்த மாடு சூப்பரியா நிக்கிது, எங்க போய் பக்கத்துல தொடுவா.
மோதிரம் மோதிரம்
ஏய் மாட்டுக்காரன் விலகி போ, மாட்டுக்காரன் விலகி போ, இல்லைன்னா மாடு தோக்குன்னு சொல்லிடுவோம்ப்பா.
மோதிரம் சைக்கிள் வாங்கிக்கோ. மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மா சூப்பரான மாடு நீயே கெடுத்துறாத.
ஏ மாடு அருமையான மாடுப்பா.
ஏய் சூப்பர்.
ஏய் மாட்டுக்கார போய், ஏய் மாட்டுக்காரு, ஏப்பா அந்த மாட்டுக்கார சத்தம் போடுங்க.
அழகு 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 சூப்பர். எங்க பக்கத்துல வா பாப்பா. ஏய் வீரர்கள் பக்கத்துல வா பாப்பா.
இவங்களை போக சொல்லுங்க சார், மாட்டுக்காரங்களை போக சொல்லுங்க.
எப்பா அடுத்த மாடு வரப்போகுது.
இங்க இருங்க சார், மாட்டுக்காரங்க பரிசு கிடைக்காது.
எப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரன் கூட்டு போ. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அழகா இருக்குப்பா.
இந்த மாட்டுக்காரன்
மாடை கூட்டு போங்கப்பா, மாடை கூட்டு போங்கப்பா.
சூப்பரான மாடு. அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்காரம் வெள்ளக்கால மாடுப்பா.
அப்பா இந்த மாட்டுக்கு தங்க காசு வாங்கிக்கோங்க.
பா மாட்டுக்கார மாட்டை கூட்டு போ.
சூப்பர் சூப்பர்யா.
சூப்பர் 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 சூப்பர்.
அழகு. அங்கிட்ட அங்கிட்டு பாரு, இங்கிட்ட அங்கிட்டு தூவுது பாரு.
மாடு மாடு சூப்பர் மாடு பிடி வீடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்த மாடு அழகு அழகு. என்ன இதே கூட என்ன?
ஆழமா அருமை அருமை. மாடு பிடிபட்டது.
ஏய் விடியா பாவத்தை விடியா. மாடு வெற்றி பெற்ற விடுப்பா.
மாட்டுக்கு ஒரு மாடுபிடி வீரர்
அடுத்தது எங்க பிடிங்க பாப்பா. அழகுடா அழகு.
மாட்டு சூப்பர்ப்பா.
சூப்பரியா சூப்பர். எங்க ஒரு ஆள் தொடு.
Super super super
அழகு அழகு.
எப்பா அந்த
நின்று விளையாடா. எங்க போய் பக்கத்துல போ பாப்பா.
super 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 super.
எப்பா மாட்டுக்காரங்க தள்ளி போ. ஏய் வீரர்கள் பக்கத்துல போய் பிடி பாப்பா.
மாடு சூப்பர்ப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாடு ஏய் அங்க வந்து யார் நிக்க
சூப்பர் சூப்பரியா.
ஒரு ஆள்
வராதீங்கப்பா திருப்பி.
அழகா ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டிற்கான தங்க நாணயத்தை மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாட்டு உரிமையாளருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
சுத்திக்கிட்டே இருக்கியப்பா. ஒரு ஆள் பிடிக்க மாட்டேப்பா. அந்த மாட்டுக்காரர்.
ஒரு ஆள் இளைஞர்கள் மாட்டை பிடிங்கப்பா, பிடிக்க மாட்டேன். ஒரு ஆள் பிடிப்பா.
ஆகா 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 சூப்பரியா சூப்பர் மாடியா.
மாடு பிடிபடவில்லை.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க மோதிரத்தை வழங்குகிறார்கள். மாட்டுக்கு ஒரு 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 தங்க நாணயம்
தொடியா எல்லாம் ஓடுறீங்க, புடிங்க பாப்பா. சூப்பர் மாடி. அப்படியா ஒரு ஆள் பிடி. ஐயா மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க.
பிடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடிப்பார். வாங்க.
மாடு நல்ல மாடு, நின்று பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
திமுக கவுன்சிலர் அன்பு செழியன் ஏ கே எஸ் கலப்பா, சிவகங்கை மாவட்டம் மாடுப்பா. எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடியா. தொட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஆள் சூப்பரா
மாடு பிடி மாடு பிடிபடவில்லை.
கடைசி மாடு இந்த சுற்று கடைசி மாடு,
அழகா காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிங்க.
இந்த சுற்று கடைசி மாடு. அடுத்த பேஜ் ரெடியா இருக்கு சார்.
மாட்டு உரிமையாளர் அமைச்சர் அவர்கள்
இந்த சுற்றின் கடைசி மாடு. விழா கமிட்டி
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எங்க பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. எங்க ஒரு ஆள் பிடி. ஓ பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆகா அழகியா அழகியா சூப்பர். ஏய் வாழை பிடிக்காத.
கமிட்டி நிப்பாட்டிக்கோங்க. மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க
காலை வெற்றி பெற்றது.
மாடு பிடி விடல. இந்த மாட்டுக்கு அமைச்சர் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
சார், மாடை உட்காதீங்க சார், மாடை உட்காந்து. அடுத்த பேச்சு.
இந்த மாடு அடுத்த
எப்பா கழட்டி விடுங்க, வேகமா கழட்டி விடுங்க. பிடியா ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு, ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது. பிடி நல்லா. சூப்பர் சூப்பர் தம்பி, அழகா பிடி.
இப்படி இப்படி இப்படி
ரைட், ஆரம்பமே களைகட்டு. எல்லாரும் நல்லா பிடிப்பீங்க போல இருக்கு. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு மாடு பிடிபெற்றது.
பண்ணுங்க. அங்க உள்ள காவல்துறை அதிகாரிகள் அது கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணீங்க.
அழகு அழகுடா பிடுறா. சூப்பரா சூப்பர் பிடி. விட்டுறாத விட்டுறாத. அழகியா வீரர் சூப்பர் சூப்பர் விட்டுறா.
ஸ்கிரீனிங்கே மாடுபிடி வீரர்கள் வரல.
இன்னும் ரெண்டு தடவை.
சூப்பர்யா சூப்பர்யா, அருமை அருமை அருமை.
அழகுடா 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 அழகுடா.
ஏய்
உருண்டு உருண்டு
அமைச்சர் வழங்கும் ஒரு
பிடிக்காதப்பா.
அழகு. மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா.
தங்க காசு.
கிளப்புதியா. அழகு அழகு தூக்கிடுதே. கவனம் கவனம் மாட்டுல கவனம். போறா சூப்பரா.
ஏ மாடை விடுங்கப்பா.
ஒரு ஆள்
ஏய்
மாட்டை விடு, மாட்டை விடு,
அழகான மாடியா, அழகான மாடு.
மாடை விடுங்கப்பா.
ஏய் விடுப்பா
பிடிச்சிட்டேன்.
மாட்டை விடு.
விடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் மாடு அப்படி
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
சுத்தி
மாடு
மாடு வருது.
வருது சுத்தி வருது.
மாடு அருமையான மாடுப்பா.
அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு பிடிவிடல. அமைச்சர் அவர்கள் வரும் தங்க நாணயம்.
அடுத்ததாக
அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக சிவகங்கை மாவட்டம் மாடுப்பா. பிடிப்பா ஒரு ஆள் பிடி.
அடுத்த மாடு மாடு பிடிபடல.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு தங்க நாணயத்தை மாட்டு உரிமையாளர் போய் வாங்கிக்கப்பா.
மாட்டுக்காரர் தள்ளி போயிரு.
மாட்டுக்கெல்லாம் வெளியே போங்கப்பா, உள்ள நிக்காதீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போயிருங்க. சூப்பரியா பின்னாடியே வருது. சூப்பரியா மாடு. ஆகா மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் மாடுப்பா. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் மாடு.
தங்க காசு.
அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா.
எப்பா
மாண்புமிகு
மாண்புமிகு மாண்புமிகு
இறங்கு இறங்கு.
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும்
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும்
எப்பா மாட்டுக்காரங்க
ஒரு தங்க காசு.
தங்க காசுப்பா.
வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க.
தங்க காசு.
மாட்டுக்கார வெளியே போயிருங்க.
பரிசு பொருட்கள் அனைத்தும் பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள அஜந்தா தியேட்டரிலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Check check check.
பரிசு பொருட்களை டோக்கன் பெற்றுக் கொள்பவர்கள் அங்க வந்து
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகையா விட்டுறாத. ஏய் அழகான மாடு பிடி பாப்போம். மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத, மாட்டுக்காரங்க
விழா கமிட்டியின் சார்பாக
ஏ மாடு பக்கத்துல மாட்டுக்கார போகாதீங்கப்பா.
பக்கத்துல வராத. ஏய் மாட்டுக்காரங்க அப்புறம் பிரைஸ் இல்லைன்னு சொல்லிடுவோம்ப்பா. ஏய் இங்க இருந்து பிடிக்கணும்.
எப்பா அந்த மா ஏ மாட்டுக்கார் கூட வராங்கப்பா, சத்தம் போடுங்க கொஞ்சம்.
மாட்டுக்காரங்களை முதல்ல வெளியேத்துங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
பரிசோதனை அங்க போய் பதிவு செய்து மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடை மாடை விடுங்கப்பா.
போப்பா, மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
புடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகியா, பிடியா பிடியா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்
எங்க ஒரு ஆள் பிடி. ஆகா அழகியா மாடு சூப்பரியா. ஒரு ஆள் பிடி, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு பிடிவிடவில்லை.
ஏப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா இல்ல, காளை காளை வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் கோவிந்தா.
சூப்பர் மாடியா, அழகியா, விட்டுறாத விட்டுறாத. உனக்கு மெத்த வாங்கணும்னா போடு, நல்லா இறுக்கி பிடி. அழகு அழகியா சூப்பரியா. ம் பிடி மாடுப்பா, பிடி மாடுப்பா.
மாடு மாடு பிடி மாடு
ஒரு ஆள் பிடியா, சூப்பரியா, அழகு அழகு அழகுயா.
மெத்தை.
அடாடா சூப்பரான பிடிப்பா வீரன், வீரன் சூப்பரான பிடிப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞருக்கு தங்க நாணயத்தை பரிசா வழங்குகிறார்.
ஏ மாடு திரும்பி வருது பிடி, மாடு திரும்பி வருது பிடி. தள்ளி போ, தள்ளி போ, விட்டுருங்க. இப்ப மாட்டுக்கார இப்ப வாங்க, மாட்டுக்காரங்க இப்ப வாங்க, பிடிச்சு கூட்டு போங்க.
விளையா வீரர் போய் அமைச்சர் அவர்கள்ட்ட தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளுங்க. இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தங்க நாணயங்களையும் தங்க ஆ சூப்பர் மாட வீரர் வெற்றி பெற்றார்.
ஆகா சூப்பரியா, விட்டுறாத இல்லைனா. சுத்து, இன்னொரு சுத்து சுத்து, இன்னொரு சுத்து. ஐயா வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர்,
அழகா விட்டுட்டு அமைதியா ஒதுங்கி போயிருவாப்பா. வீரன் வெற்றி பெற்றார்ப்பா, நல்ல வீரன்யா. கடைசி கூடலையா, இப்படி விட்டு ஆள் வேணும்.
அருமை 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 அருமை.
அழகியா அழகியா வீரன் சூப்பர்.
மாடை விடுப்பா. இந்த மாடை பிடிச்ச வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு மோதிரத்தை வழங்குகிறார்.
ஏப்பா ஏ ஏ ஒதுங்கியா ஒதுங்கியா, அவ்வளவு அழகா அழகியா. அந்த வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
தங்க மோதிரம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு பவுன் தங்க நாணயம், தங்க மோதிரம். இந்த மோதிரம் வந்து ஒரு பவுன் பா தங்க மோதிரத்தை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்குகிறார்.
சூப்பர். அடுத்தது பிடி பாப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நீங்க நின்னு பிடி பாப்பா. ஒண்ணு.
ரெண்டு.
ஆ
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடுப்பா. ஒரு ஆள் பிடி விட. ஆகா நிக்கிறியா, சூப்பர் மாடியா, அழகான மாடியா, அழகான மாடியா.
தங்
காளை வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடவில்லை.
இப்ப மாடு நிறைய இருக்கு. எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பரான மாடியா, அழகியா, அழகான மாடியா, அழகான மாடியா.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி, மாடு நிப்பாட்டணும் போங்க.
ஒரு ஆள் பிடி. ஏய் கொம்ப பிடிக்காத, தும்முல பிடிப்பா. சூப்பர், அப்படியே பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சு போயிட்டே இரு, பிரைஸ் வாங்கிட்டே இருக்கலாம். வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இன்னொரு சுத்து. ஆகா எல்கையை தாண்டி அப்பா வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு பிடிபட்டதுப்பா. பா வாப்பா
வீரன் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் மாடியா, அழகா நிக்கிதியா.
அப்பா எல்இடி டிவிப்பா அந்த மாட்டுக்கு எல்இடி டிவி ஒரு ஆள் எல்இடி டிவி
எங்க பிடி, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரங்க பிரைஸ் இல்லைன்று மாட்டுக்காரன் தள்ளி போயிரு. அழகு அழகா அழகா அழகு சூப்பர்.
எல்இடி டிவிப்பா எல்இடி பாப்பா மாட்டு உரிமை எட்டு இந்த மாட்டுக்கு ஒரு பாப்பி மெட்ரஸ் ஒரு ஆள் கிடையாது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஏ ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ். ஒரு ஆள் பிடிச்சாதான். ஏப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு விட்டுருப்பா விட்டுருங்க மாட்டுக்காரர்.
ஒரு ஆள் மட்டும் பிடி.
ஏய் ஒரு ஆள் இப்படி மாடு கிடையாது, பரிசு கிடையாதுப்பா,
என்னையா கொம்புல படுத்துங்கிட்டு இருக்க உனக்கு? ஆஹா ஆஹா பிரைஸ் இல்ல. ஆகா தூக்கி எறிதியா.
பரிசு கிடையாது.
மாடு சூப்பர்யா. ஆனா மாடு சூப்பர். மாடு அழகா விளையாடுது.
மாடை விட்டுருப்பா.
ஏப்பா ஒரு ஆள் மட்டும் அப்படியே பிடிச்சு வாப்பா. கடைசி வரைக்கும் பிடிச்சு கொண்டு போவாப்பா. அழகியா.